வணக்கம். ஆன்மீக பூமியான திருவாரூருக்கு வழங்கப்பட்டுள்ள புதிய ரயில் சேவைகளும் மற்றும் நீட்டிக்கப்பட்ட ரயில் சேவைகளையும் பற்றி விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். காரைக்குடி திருவாரூர் புதிய பேசஞ்சர் எண் பூஜ்ஜியம் ஆறு ஒன்று ஒன்பது எட்டு, அதாவது zero six one nine eight. இது தினசரி இயக்கப்படுகிறது. காரைக்குடியிலிருந்து மாலை ஆறு மணிக்கு கிளம்பி கண்டனூர் புதுவயல், பெரியகொட்டாய், வளர மாணிக்கம், அறந்தாங்கி, ஐயங்குடி, பேராவூரணி, ஒட்டன்காடு, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், முத்திரப்பேட், தில்லைவிளாகம், திருத்துறைப்பூண்டி, மணலி, ஆலட்டம்பாடி, அம்மனூர், திருநெல்லிக்காவல், மாவூர் ரோடு, மாங்குடி வழியாக திருவாரூரை இரவு ஒன்பது இருபத்தைந்துக்கு சென்று சேரும். இந்த புதிய ரயிலான காரைக்குடி திருவாரூர் மற்றும் திருவாரூர் காரைக்குடி ரயில்கள் காரைக்குடி சந்திப்பு ரயில் நிலையத்தில் வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு எட்டு எட்டு ஏழு மற்றும் பூஜ்ஜியம் ஆறு எட்டு எட்டு எட்டு, அதாவது திருச்சி காரைக்குடி திருச்சி பயணிகள் ரயிலுக்கு இணைப்பு சேவையாக அமையும். இதன் மூலம் திருவாரூர் காரைக்குடி ரயில் வழித்தடத்தில் உள்ள பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் புதுக்கோட்டை மற்றும் திருச்சி உள்ளிட்ட பகுதிகளுக்கு எளிதாக குறைந்த கட்டணத்தில் சென்று வரலாம். திருவாரூர் காரைக்குடி பயணிகள் வண்டி வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு ஒன்று ஒன்பது ஏழு, அதாவது zero six one nine seven தினசரி ரயிலாக இயக்கப்படுகின்றது. இது காலை ஆறு இருபது மணிக்கு திருவாரூரிலிருந்து கிளம்பி மாங்குடி, மாவூர் ரோடு, திருநெல்லிக்காவல், அம்மனூர், ஆலட்டம்பாடி, மணலி, திருத்துறைப்பூண்டி, தில்லைவிளாகம், முத்துப்பேட், அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை, ஒட்டங்காடு, பேராவூரணி, ஆயங்குடி, அறந்தாங்கி, வளரமாணிக்கம், பெரியகொட்டாய், கண்டனூர் புதுவயல் வழியாக காரைக்குடிக்கு காலை ஒன்பது பதினாறு மணிக்கு சென்று சேர்கின்றது. இது காரைக்குடி சந்திப்பு ரயில் நிலையத்தில் வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு எட்டு எட்டு ஏழு மற்றும் பூஜ்ஜியம் ஆறு எட்டு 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 திருச்சி காரைக்குடி திருச்சி பயணிகள் ரயிலுக்கு இணைப்பு சேவையாக அமையும். இதன் மூலம் திருவாரூர் காரைக்குடி ரயில் வழித்தடத்தில் உள்ள கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் புதுக்கோட்டை, திருச்சி உள்ளிட்ட பகுதிகளுக்கு குறைந்த கட்டணத்தில் பாதுகாப்பாக சென்று வரலாம். பட்டுக்கோட்டையிலிருந்து திருவாரூருக்கு டெமு பயணிகள் ரயில் இயக்கப்படுகிறது. இதன் வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு எட்டு அஞ்சு ரெண்டு, அதாவது zero six eight five two. இது சனி ஞாயிறு தவிர்த்து வாரத்தின் மற்ற ஐந்து நாட்களும் இயக்கப்படுகிறது. இது மாலை ஐந்து பதினைந்து மணிக்கு பட்டுக்கோட்டையிலிருந்து கிளம்பி அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, தில்லைவிளாகம், திருத்துறைப்பூண்டி, மணலி, ஆலட்டம்பாடி, அம்மனூர், திருநெல்லிக்காவல், மாவூர் ரோடு, மாங்குடி வழியாக திருவாரூரை மாலை ஆறு ஐம்பத்தைந்து மணிக்கு சென்று சேரும். திருவாரூர் பட்டுக்கோட்டை டெமு பயணிகள் ரயில் வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு எட்டு ஐந்து ஒன்று, அதாவது zero six eight five one. இது சனி ஞாயிறு தவிர்த்து வாரத்தின் மற்ற ஐந்து நாட்களும் இயக்கப்படுகின்றது. திருவாரூரிலிருந்து காலை எட்டு முப்பது மணிக்கு, எட்டரை மணிக்கு கிளம்புது. மாங்குடி, மாவூர் ரோடு, திருநெல்லிக்காவல், அம்மனூர், ஆலட்டம்பாடி, மணலி, திருத்துறைப்பூண்டி, தில்லைவிளாகம், முத்துப்பேட், அதிராம்பட்டினம் வழியாக பட்டுக்கோட்டையை காலை பத்து ஐந்து மணிக்கு சென்று சேரும். விழுப்புரம் திருவாரூர் பயணிகள் ரயில் தினசரி ரயிலாக இயக்கப்படுகிறது. வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு எட்டு ஏழு ஏழு, அதாவது zero six eight seven seven. மாலை ஆறு இருபத்தைந்து மணிக்கு விழுப்புரத்திலிருந்து கிளம்பி சேந்தனூர், திருத்துறையூர், பண்ருட்டி, பட்டாம்பாக்கம், நெல்லிக்குப்பம், வரக்கால்பட்டு, திருப்பாதிரிப்புலியூர், கடலூர் போர்ட், கேப்பர் குவாரி, ஆலப்பாக்கம், புதுச்சத்திரம், பரங்கிப்பேட்டை, கிள்ளை, சிதம்பரம், வல்லம்படுகை, கொள்ளிடம், சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோயில், ஆனந்த தாண்டவபுரம், நீடூர், மயிலாடுதுறை, பேரளம், பூந்தோட்டம், நன்னிலம் வழியாக திருவாரூருக்கு இரவு பத்து நாற்பத்தைந்து மணிக்கு சென்று சேரும். திருவாரூர் விழுப்புரம் பயணிகள் ரயில் வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு ஆறு ஒன்பது ஜீரோ, அதாவது zero six six nine zero, தினசரி பயணிகள் ரயிலாக இயக்கப்படுகின்றது. திருவாரூரிலிருந்து காலை ஐந்து பத்து மணிக்கு கிளம்புகின்றது. திருவாரூர், நன்னிலம், பூந்தோட்டம், பேரளம், மயிலாடுதுறை, நீடூர், ஆனந்த தாண்டவபுரம், வைத்தீஸ்வரன் கோயில், சீர்காழி, கொள்ளிடம், வல்லம்படுகை, சிதம்பரம், கிள்ளை, பரங்கிப்பேட்டை, புதுச்சத்திரம், ஆலப்பாக்கம், கேப்பர்குவாரி, கடலூர் துறைமுகம், திருப்பாதிரிப்புலியூர், வரக்கால்பட்டு, நெல்லிக்குப்பம், பட்டாம்பாக்கம், பண்ருட்டி, திருத்துறையூர், சேந்தனூர் வழியாக விழுப்புரத்திற்கு காலை ஒன்பது பதினேழு மணிக்கு வந்து சேரும். இது பல்லவன் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு இணைப்பாக அமையக்கூடும். சென்னை சென்று வருவதற்கு வசதியாக இருக்கும். திருச்சி திருவாரூர் பயணிகள் ரயில் தினசரி இயக்கப்படுகின்றது. வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு எட்டு ஏழு ஆறு, அதாவது zero six eight seven six. இது தினசரி இரவு எட்டு இருபத்தைந்து மணிக்கு திருச்சியிலிருந்து கிளம்புகின்றது. திருச்சி, பொன்மலை, மஞ்சட்டி, திருவெறும்பூர், தொண்டமான்பட்டி, சொல்கம்பட்டி, அய்யனாபுரம், பூடலூர், ஆலக்குடி, தஞ்சாவூர், சாலியமங்கலம், நீடகிடாமங்கலம், கொரடாச்சேரி வழியாக திருவாரூரை இரவு பதினொன்று ஐந்து மணிக்கு சென்று சேரும். திருவாரூர் திருச்சி டெமு பயணிகள் ரயில் தினசரி ரயிலாக இயக்கப்படுகின்றது. வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு எட்டு ஏழு ஒன்று, அதாவது zero six eight seven one. இது அதிகாலை நாலு ஐம்பது மணிக்கு திருவாரூரிலிருந்து கிளம்பி கொரடாச்சேரி, நீடாமங்கலம், சாலியமங்கலம், தஞ்சாவூர், ஆலக்குடி, பூதலூர், அயனபுரம், சொல்காம்பட்டி, தொண்டமான்பட்டி, திருவெறும்பூர், மஞ்சாட்டில், பொன்மலை வழியாக திருச்சியை காலை ஏழு மூன்று மணிக்கு சென்று சேரும். இந்த ரயில் திருச்சியிலிருந்து புறப்படும் திருவனந்தபுரம் இன்டர்சிட்டி விரைவு ரயில் மற்றும் புதுக்கோட்டை வழியாக ராமேஸ்வரம் செல்லும் விரைவு ரயில் ஆகியவற்றுக்கு இணைப்பாக இருக்கும். அகத்தியம்பள்ளி திருவாரூர் வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு ஆறு இரண்டு ஏழு, அதாவது zero six six two seven, வாரத்தில் ஐந்து நாட்கள், அதாவது சனி ஞாயிறு தவிர்த்து மற்ற ஐந்து நாட்களும் இயக்கப்படுகின்றது. காலை ஐந்து ஐம்பத்தைந்து மணிக்கு அகஸ்தியம்பள்ளியிலிருந்து கிளம்புகின்றது. பிறகு வேதாரண்யம், தோப்புத்துறை, நெய்விளக்கு, குருவப்பள்ளம், காரியாபட்டினம், திருத்துறைப்பூண்டி, மணலி, ஆலட்டம்பாடி, அம்மனூர், திருநெல்லிக்காவல், மாவூர் ரோடு, மாங்குடி வழியாக திருவாரூருக்கு காலை ஏழு ஐம்பத்தைந்து மணிக்கு சென்று சேரும். திருவாரூர் அகஸ்தியம்பள்ளி டெமு பயணிகள் ரயில் வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு ஆறு மூன்று பூஜ்ஜியம், அதாவது zero six six three zero, வாரத்தில் ஐந்து நாட்கள், அதாவது சனி ஞாயிறு தவிர்த்து இதர ஐந்து நாட்களும் இயக்கப்படுகின்றது. திருவாரூரில் மாலை ஏழு முப்பத்தைந்து மணிக்கு கிளம்புகின்றது. மாங்குடி, மாவூர் ரோடு, திருநெல்லிக்காவல், அம்மனூர், ஆலட்டம்பாடி, மணலி, திருத்துறைப்பூண்டி, கரியாப்பட்டினம், குருவப்பள்ளம், நெய்விளக்கு, தொப்புத்துறை, வேதாரண்யம், அகஸ்தியம்பள்ளிக்கு இரவு ஒன்பது முப்பது மணிக்கு வந்து சேரும். இந்த ரயில் சேவைகள் பல எக்ஸ்பிரஸ் ரயில்களுக்கு இணைப்பு ரயில்களாக இருக்கின்றது. மேலும் பழமையான ஆலயங்களுக்கு ஆன்மீக பயணம் மேற்கொள்ள விரும்புபவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். குறைந்த கட்டணத்தில் ரயில் சேவைகளை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.